வணக்கம். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது பார்ப்போம். இந்த மாசி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான மாதமாக தாங்க இருக்குது. லாபகரமான மாதங்கள் இருக்குது. அவங்களோட தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. இந்த மாசி மாதம் உங்களுக்கு நிறைய வேலை சுமைகளை கொடுத்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற்று வெளில வருவீங்க. அந்த வேலை சுமைகள் எல்லாம் தாண்டி அந்த தடைகள்லாம் தகர்த்து நீங்கள் வெற்றி பெற்று வெளில வருவீங்க. நல்ல பேரும் புகழும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். செய்யும் தொழிலில் சற்றே கவனம் தேவை. அந்த கவனச்சிதறல் இருந்தது அப்படின்னா நம்ம பேரை கெடுத்து விட்டுருங்க. அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க செய்யும் தொழிலில் மிக மிக கவனமாக செய்யுங்க. மாணவர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய கடின உழைப்பால் மட்டுமே நீங்கள் பலனடையக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த மாசி மாதம் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்பு உங்களை கண்டிப்பாக முயற்சி திருவினையாக்கும்ன்ற மாதிரி நீங்கள் எந்தளவு முயற்சி செஞ்சு கடின உழைப்பு போடுறீங்களோ அதற்குண்டான வெற்றிக்கனியை நீங்கள் ஈஸியாக பறிக்கிறதுக்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுங்க. வேலை சுமை கூடினாலும் அந்த வேலையை நீங்கள் நல்லபடியாக முடித்து கொடுத்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து உங்கள் பணிகளை நல்லபடியாக முடித்து கொடுத்து நீங்கள் அந்த பணியை வேலைக்கு டைமுக்கு முடிக்கிறதுக்கு அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து சக ஊழியர்கள் உங்களுக்கு பாராட்டுகளையும் பெற்று தருவாங்க. மேற்படி எதிலும் தெய்வ சிந்தனை நிறைந்து இருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கும். தெய்வ சிந்தனை நிறைந்து இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களிலும் இந்த மாதம் நீங்கள் இறங்கி செய்வீங்க. அது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். துர்க்கை அம்மனுக்கும் காளிக்கும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவும் அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.